கவி நலம் எங்கே வெளிப்படுகிறது என்று நாங்கள் சிந்தித்து வந்திருக்கிறோம். இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம் ஏதேனும் இருக்கிறது என்றால் அது கவிதைதான். அதனால் தான் கோதாவரியை பேச வந்த கம்பன் கவியென கிடந்த கோதாவரி என்று பேசினான். கவிதை அழகுதான், ஆனால் எல்லா கவிதைகளும் ஆன்மாவை கவ்வாது. நான் இரண்டு கவிதைகளை சொல்லுகிறேன். ஒன்று நயம், ஒன்று நலம். சின்ன கவிதைதான், ஒரு ஹைக்கூ கவிதைதான். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். இதுல நயம் இருக்கு. நலம் சொல்லவா? அதே ஹைக்கூதான். பெருங்கடல், பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. இது நலம். நீங்கள் சந்தோஷப்படலாம் சில கவிதைகளில். சில கவிதைகளை ஹா என்று சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை வழிபடுத்துகின்ற சொற்களால் ஆன கவிதைகள் தான் கவி நலம் மிகுந்த கவிதைகள். அந்த கவிதைகளை, அந்த வரிகளை வீடணன் வாயிலாக எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறான் என்றுதான் நாங்கள் சிந்திக்கிறோம். கவிதையை புரிந்து கொள்வதற்கு எனக்கு கேட்டா நாங்க ஜன்மத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள். மரபு மீறி சொல்லுகிறேன், ஓராயிரம் ஜன்மம் எடுத்தால்தான் ஒரு கவிதை புரியும். கவிதை அவ்வளவு சீக்கிரமா புரியாதுங்க. கம்பன் கழகத்தில் இந்த ஆண்டு இந்த கம்பன் கழகத்தை தோற்றுவித்த மு. இஸ்மாயில் அவர்களுடைய 100வது ஆண்டு. இந்த 100வது ஆண்டிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நான் வீட்டில் உருது மொழி பேசுபவள். இந்த கம்பன் கழகத்துல எல்லாம் பரிசு அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. செத்து சுண்ணாம்பானாலும் கொடுக்க மாட்டாங்க. நான் முதல் முதல்ல மேடை ஏறும் பொழுது முதல் பரிசு வாங்கிட்டு ஏறலீங்க. முதல் பரிசு வாங்குறவங்களுக்கு தான் மேடை. ஆனா 2 போட்டியில 2ஆம் பரிசு வாங்கினதுக்காக கொடுத்தாங்க வாய்ப்பு. ரொம்ப சிரமங்க. போய் வீட்டுல அழுதுட்டு உட்காரும் பொழுது எங்க அப்பா சொல்லுவார், தலையை அப்படி, फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे. என்ன அர்த்தம் தெரியுமா? தெரிஞ்சவன் யாரோ தெரிஞ்சவர் யாரோ கை தட்டுறாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? சிம்மினியாக காற்று தீபத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறதாம். எப்படி? சிம்மினியாக மாறி தீபத்தை காற்று காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை யாரால் அழிக்க முடியும்? அதற்கு தான் இறையருள் இருக்கிறது என்று சொல்லுவார் அப்பா. இது கவி நலம்.
நம்முடைய மனதை அசைத்து பார்க்கின்ற நலம். கம்பன் மிக அற்புதமான கவிதையை இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு போனான். நான் சவால் விடுகிறேன் இந்த சபைக்கு, இதை போன்ற ஒற்றை வரியை நீங்கள் எனக்கு தராசிலே இட்டு காட்டிவிடுங்கள், நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு சென்று விடுகிறோம். ஒற்றை வரி, உன்னை ஏற்றுக்கொண்டான் ராமன் என்று சுக்ரீவன் சொன்னவுடன் வீடணன் தந்த வாக்கு மூலம், இதுதான் என் சவாலான கவி நலம் கொண்ட வரி. தாழ்ச்சடையான் கடவுள் உண்டன உண்ட நஞ்சன சிறந்தேன். நான் நஞ்சு தான்டா, ஆனா என் நஞ்சு எங்க இருக்கு தெரியுமா? சிவபெருமானுடைய கழுத்துல இருக்குடா. சிவபெருமானையும் அது அழிக்கவில்லை, இந்த சமூகத்தையும் அழிக்கவில்லை, தன் நிலையிலும் தாழவில்லை. தான் எங்கே போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் அது சரியாக போய் உட்கார்ந்திருக்கிறது. நான் நஞ்சாக இருந்தாலும் சிவன் கழுத்தின் தொண்டையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நஞ்சு நான் என்று அவன் சொன்னானே, இதை விட மேலான ஒரு வரியை நான் காண இல்லை என்று சொல்லிவிட்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் உங்களுடைய பாதார விந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.